அனைவருக்கும் வணக்கம். ஆதவ் அர்ஜூனா அப்படிங்கிற ஒரு ஆள் போதும் தவெக அப்படிங்கிற கட்சியவே மொத்தமா முடிக்கிறதுக்கு அப்படிங்கிற அளவுல தான் நேற்றைய தினம் சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் அவர் பேசின பேச்சு வந்து இருந்துச்சு. அதாவது சில பேர் வந்து அடிச்சு கேட்டாலும் எதையுமே சொல்ல மாட்டாங்க. ஆனா அடிக்காமலே வந்து எல்லாத்தையுமே வெளியே அப்படியே எடுத்து கொட்டியிருக்காரு ஆதவ் அர்ஜூனா அவர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் கருப்பு சிவப்பு சைக்கிளில் வந்து திமுகவிற்கு வாக்களித்தார் விஜய் அப்படிங்கிறத பகிரங்கமா போட்டு உடைச்சிட்டாரு. இதெல்லாம் ஸ்கிரிப்ட்ல இருந்துச்சா இல்ல ஸ்பாட்ல வந்து அவருக்கே தெரியாம சொல்லிட்டாரா அப்படிங்கிறது தெரியல. இது எவ்வளவு பெரிய விஷயம்னு அவர்களுக்கு நம்ம கொஞ்சம் பின்னாடி புரிய வைப்போம். அதற்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் விஜய் அவர்கள் நாடாளுமன்ற தேர்தல் வர்றதுக்கு சில தினங்களுக்கு முன்னாடி விசில் போடு அப்படிங்கிற பாட்டினுடைய ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்றாரு. கோட் படத்துல உள்ள பாட்டு. அதுல வந்து சீமானுக்கு அந்த தேர்தலில் ஒதுக்கப்பட்ட மைக் சின்னத்தை போன்ற போன்றெல்லாம் இல்ல, அதே மைக் சின்னம் தான், அதை வந்து அப்படியே போட்டு ஒரு போஸ்ட் ரிலீஸ் ஆகுது. அதை பார்த்த உடனே நாம் தமிழர் கட்சி தம்பிகள்லாம் வந்து விஜயினுடைய ஆதரவு பெற்ற சின்னம் மைக் சின்னம் அப்படின்னு பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சாங்க. சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய அளவுல பேசு பொருளா இருந்துச்சு. அப்போ வந்து தவெக அதை மறுக்கல. ஆனா தவெக வந்து பின்னாளில் இப்ப கடந்த ஆண்டெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எப்போ முதல் மாநாடு நடந்து seeman வெர்சஸ் விஜய் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் பேசு பொருளாச்சோ, தவெகவிற்கு எதிராக seeman அவர்கள் வந்து சில கருத்துக்களை முன் வச்சாரோ, அதற்கு பின்னாடி நாங்க வந்து வெளியிட்ட போஸ்டரை வச்சு உங்களுக்கு நீங்க வாக்கெல்லாம் கேட்டுக்கிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி அவர்கள் ரொம்ப ஏளனமா வந்து பேசுறத பார்க்க முடிஞ்சுச்சு. அப்பதான் நமக்கு தோணுச்சு, உண்மையிலேயே வந்து தற்செயலா இல்ல வந்து திட்டம் போட்டு தான் அந்த மைக் சின்னத்தை வந்து வெளியிட்டாங்களா? ஏன்னா ரவீந்திர துரைசாமி போன்றவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தீவிரமா ஆமா இது வந்து விஜய் திட்டமிட்டு தான் சின்னத்தை வந்து காட்டினாங்க, சீமானுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய அடிப்படையில தான் அவர் சின்னத்தையே வந்து தன்னோட பாட்டுல வந்து வச்சார் அப்படிங்கிற மாதிரி அவர்கள் சொன்னாங்க. இருந்தாலும் இது ஒருவேளை எதர்ச்சியா கூட இருந்திருக்குமோ, நம்ம ஆளுக்கு தான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போட்டு அவங்கள நம்ம பக்கம் இழுக்க பார்த்தாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணிச்சு. ஆனா இப்போ ஆதவ் அர்ஜூனா அவர்களுடைய பேச்சை கேட்கும்போது தான் தெரியுது அதுவும் உண்மைதான் இதுவும் உண்மைதான் அப்படிங்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு விஜய் அவர்கள் கருப்பு சிவப்பு சைக்கிள்ல வந்தது அப்படிங்கிறது காலையிலே ஓட்டு போட போயிருவாங்க. காலையிலே ஓட்டு போட போகும்போது ஓ என்னோட ஆதரவு யாருக்கு அப்படிங்கிறத சிம்பாலிக்கா சொல்றாராமா சைக்கிள்ல போயிட்டு. அதை நீங்களே அவர் பேசுறதை கேளுங்க.
நல்ல கட்சி, ரொம்ப நல்லவர்களா தெரிஞ்சாங்க. ஏன் நம்ம தலைவரை எலெக்ஷன் அன்னைக்கு கருப்பு சிவப்பு சைக்கிளோட வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொன்னாரு. உங்களுக்கு எல்லாம் வந்து நன்றி உணர்வு இல்ல? என்ன நன்றி உணர்வு இருக்கு? அரசியல்ல ஒரு ஒரு வண்டியை எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் திருச்சி போகணும், யாருக்குமே தெரியாது நமக்கு இப்படி ஒரு கூட்டம் வருமா?
அப்ப இது உண்மைன்னா இந்த போஸ்டரும் உண்மைதான். இப்ப நமக்கு கேள்வி என்ன வருது அப்படின்னா, ஏன் திமுகவை ஆதரித்தது எதனால், நாம் தமிழர் கட்சியை ஆதரித்தது எதனால் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? சரி, இப்ப நாம் தமிழர் கட்சினா கூட ஒரு மாற்று அரசியல் அப்படிங்கிற இடத்துல இருந்து நீங்க ஆதரிக்கிறீங்க, ஏன்னா நீங்களும் அதே அரசியல் பேச வந்திருக்கீங்க, அதனால நான் சொல்றேன். அந்த அடிப்படையில வந்து நமக்கு முன்னாடி இந்த அரசியலை பேசினது இவர்கள் அப்படிங்கிற அடிப்படையில நான் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சேன் அப்படின்னா ஓகே. திமுகவை ஆதரித்தது எதனால்? நீங்க நாம் தமிழர் கட்சியை பார்த்து திமுக கிட்ட பொட்டி வாங்கிட்டாரு, நாம் தமிழர் கட்சியை பார்த்து நீங்க வந்து திமுக சொல்றதெல்லாம் இவர்கள் செய்யறாங்க அப்படின்னு பேசுறீங்களே, உங்கால திமுக ஓட்டே போட்டு வந்து உட்கார்ந்துருக்காருயா, அதுக்கு முன்னாடி என்ன வேற ஆல்டர்னேட்டிவ் பார்ட்டியே இல்லையா? இல்ல அவருக்கு வேற வாய்ப்பே இல்லையா? அதுவும் திமுக ஓட்டு போட்டது மட்டும் இல்லாம தன்னுடைய ரசிகர்களையும் ஓட்டு போடுறது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற அளவுக்கு விஜய்க்கு வந்த கட்டாயம் என்ன? திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்று விஜய் ஏன் நினைத்தார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இதை நாம கேட்க வேண்டாம். நேற்று நடந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்துல விஜய் அவர்கள் பேசினதையும் தவெகவினுடைய தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் பேசின பேச்சையுமே நம்ம எடுத்து காட்ட முடியும். ரெண்டு பேருமே சொல்ற விஷயம் ஒன்னே ஒண்ணுதாங்க. அதாவது பத்து வருஷமா நான் திமுகவுக்கு வேலை பார்த்ததுக்கு நான் பாவ மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு ஆதவ் அர்ஜூனா சொல்றாரு. அது கூடவே இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, நான் வந்து பாத்தீங்கன்னா திமுகவுடைய எல்லா சூழ்ச்சிகளும் அறிந்தவன். திமுக வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா எப்படி வீழ்த்துனாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அவர்கள் எந்தெந்த சமயங்கள்ல எப்படிலாம் துரோகம் பண்ணுவாங்க, வீழ்ச்சி செய்யறதுக்காக சூழ்ச்சி பண்ணுவாங்களா எனக்கு தெரியும் அப்படின்னு அவர் பேசுறாரு. இப்ப நாம என்ன கேட்கிறோம்னா, இப்படியெல்லாம் சூழ்ச்சி பண்ண ஒரு கட்சி, இப்படியெல்லாம் துரோகம் பண்ண ஒரு கட்சிக்கு எதுக்காக பத்து வருஷம் வேலை பார்த்தீங்க அப்படின்னு நீங்க இப்ப சொல்லணும்.
நான் பாவ மன்னிப்பு கேட்டுக்கிறேன் இந்த திமுக பத்து வருஷம் வேலை பண்ணதுக்காக. எழுபத்தஞ்சு வருஷம் கழிச்சு உங்களுக்கு சூழ்ச்சி என்னன்னு தெரியாது. நான் அடிக்க முடியும். உன் டிஎன்ஏ எனக்கு தெரியும், என்ன தப்பு பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். எம்ஜிஆருக்கு அப்புறம் அந்த கட்சியை தெரிஞ்ச ஒரு ஆள் நான் தான். உங்க டிஎன்ஏ, உங்க துரோகம் எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
அப்புறம் பார்த்தோம்னா நம்ம விஜய் அவர்கள் அவர் வந்து என்ன சொல்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அண்ணா அவர்களுடைய மறைவுக்கு பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு எம்ஜிஆர் வெளியேறதுக்கு பின்னாடி திமுகல சரியான தலைமையே இல்லை, திமுக மோசமா போயிருச்சு அப்படிங்கிறார். அப்படி மோசமா போன கட்சிக்கு எதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு கருப்பு சிவப்பு சைக்கிள்ல போயிட்டு ஓட்டு போட்டீங்க?
நைன்டீன் சிக்ஸ்டி நைனுக்கு அப்புறமே எப்போ கட்சி அவங்க கைக்கு வந்ததோ, இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நைன்டீன் செவன்டி டூக்கு அப்புறம் கேள்வி கேட்க ஆளே இல்லாமல் போச்சு இல்லை. அதுக்கப்புறமே இந்த திமுக தலைமை இப்படி தானே இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டியே. ஒன்று, இன்னொன்று.
அதாவது அரசியலை தொடர்ச்சியா வந்து விஜய் அவர்கள் பார்த்துட்டு வர்றாரு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுகவுக்கு விஜய் அவர்கள் ஆதரவு தெரிவிச்சார். அது வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் வச்சுக்கோங்களேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக. அப்போ இத்தனை நாள் இந்த ரெண்டு கட்சிகள் பக்கம் நின்றுட்டு இப்ப நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் தான் மாற்று, நான் தான் அடுத்த முதல்வர் அப்படின்னு நீங்க உங்களை முன்வைக்கிறீங்க இல்லையா? தப்பான்னா தப்பு இல்லை. யார் வேணாலும் எப்போ வேணாலும் எந்த கட்சிகளும் ஆதரிக்கலாம், ஆதரவே மாற்றிக்கொள்ளலாம். அது வந்து அந்தந்த சமயத்துல நம்மளுடைய அரசியல் புரிதல், நம்மளுடைய அரசியல் தேவை கருதி நம்ம முடிவெடுக்கலாம், தப்பு இல்லை. ஆனா என்ன தேவை, அது என்ன புரிதல் அப்படிங்கிறது நீங்க விளக்கமா சொல்லணும்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் திமுக புனித கட்சியா இருந்துச்சு, இப்ப இருபத்தி ஆறுல வந்து மோசமான கட்சியா மாறிடுச்சுன்னா ஏன் எங்களுக்கு புரிய வைங்க? நாங்க பல காரணங்கள் சொல்லுவோம்ல. இல்லையே ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டத்திலேயே திமுக மேல ஒரு பெரிய அதிருப்தி இருந்துச்சு மக்களுக்கு, அப்பவே திமுக பல துரோகங்களை பண்ணதா சொல்றாங்களே, அப்ப அப்பெல்லாம் வராத கோவம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் மட்டும் ஏன் வந்துச்சு அப்படின்னு நம்ம கேட்போம்ல. ஸோ அதை நீங்க ஒரு பேசு பொருள் ஆக்கணும், நீங்க அதை வந்து விளக்கம் கொடுக்கணும் விஜய் அவர்களே. அதை நீங்க அப்படியே கடந்து போயிருவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல விஜய்க்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்றதை உங்க பொதுச்செயலாளர் மேடையில பேசுவாரு, நீங்க வந்து அதுக்கு எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் கொடுக்காம ஒரு விளக்கமும் கொடுக்காம அப்படியே கடந்து போறீங்க. ஆனா நம்ம அதை நோட் பண்ணி வச்சுக்கணும், அது நம்ம ரொம்ப முக்கியமான பாயிண்ட் அது ஆக்சுவலா. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறுல நான் தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறத விஜய் அவர்கள் ரொம்ப ஆணித்தனமா சொல்றாரு. மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா பேசின முதல் பேச்சு இது அப்படிங்கிறதுனால அன்னைக்கு நான் என்ன சொன்னனோ அதே தான் நான் இன்னைக்கும் சொல்றேன். போட்டி யாருக்கு? திமுகவுக்கும் டிவிகேக்கும் தான். tvk வெர்சஸ் டிஎம்கே தான் போட்டி அப்படின்னு பகிரங்கமா சொல்றாரு. இப்ப இந்த இடத்துல என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, அதிமுக கூட்டணி நான் போக போறது இல்லை, அதிமுக கூட்டணி எனக்கு தேவையும் இல்லை, நானாவே தனிச்சு நின்று ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. தனிச்சு நின்று போட்டியிட போறேன் ஒரு கொள்கை அப்படிங்கிற அந்த ஒரு மனப்பாங்கை நம்ம பாராட்டலாம், தப்பு இல்லை. ஆனால் இந்த இடத்துல இருக்கு இல்லையா, அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சியவே வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஆதவ் அர்ஜூனா பேசும்போது கூட ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பின்னாடி அதிமுக வந்து எப்படி போச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியுங்கிற மாதிரியும், விஜய் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா போட்டி திமுகவுக்கும் தவெகவுக்கும் சொல்றது மூலமா இப்போ அதிமுக வந்து யாருமே ஒரு எதிர்கட்சியா பார்க்கல. இது ஆதவ் அர்ஜூன் அவர்கள் சொல்றாரு. சொல்லப்போனா அதிமுகவை திமுக ஒரு எதிரியாவே நினைக்கல, அப்ப யாரை எதிராக நினைக்குதான், தவெகவை எதிரியா நினைக்குது அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. சரி, ஓகே, அரசியல் ரீதியா உங்க கட்சியை நீங்க வந்து தனித்த பெரும் ஆற்றலாம் காட்டுறதுக்கு நீங்க பேசுறீங்கன்னு வச்சுப்போம். ஆனா இந்த கரூர் துயர சம்பவத்துல நாம் தமிழர் கட்சி உங்களை ஆரம்பத்துல வந்து இதை ஒரு பொதுப்படையா கடந்து போனாலும் விஜய் ஒரு வீடியோ வெளியிட்டதுக்கு அப்புறம் போட்டு வெளு வெளுன்னு வெளுத்தாங்க, அது ஒரு தனி கதை. ஆனா அதிமுகவும் சரி பாஜகவும் சரி கடைசி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்களை காப்பாத்துறதுக்கு வந்து எப்படி தவெக வேலை பார்த்தாங்களோ அது அதுக்கு அதுக்கு இணையாக அவர்களும் வந்து விஜய் ஆதரிச்சு நின்னாங்க. சட்டமன்றத்துல இதை ஒரு கேள்வியா எழுப்பி பேசுபொருள் ஆக்கி விஜய் அவர்களுக்கு வந்து தவெகவிற்கு ஆதரவு தெரிவித்து அவர்கள் வந்து பல விஷயங்கள் வந்து பண்ணியிருந்தாங்க. அவர்களுக்கு ஒரு பொதுக்குழு கூட்டத்தில் ஒரு நன்றி கூட சொல்லலைங்க. இந்த மாதிரி இந்த பிரச்சனையில நம்ம பக்கம் நின்ற இவர்களுக்கு நன்றின்னா சொல்லணும்ல, அது அது நன்றி சொன்ன உடனே கூட்டணி அப்படின்னு சொல்லி பேசுறவங்களாம் கிடையாது. அரசியல்களுக்கு அது ஒரு மாண்பு, அதை அவர்கள் பண்ணலை அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல அடிக்கோடிட்டு காட்ட வேண்டும். அதே மாதிரி விஜய் அவரோட ஸ்டாண்ட் அப்படிங்கிறது நான் வந்து கூட்டணிக்கு போக மாட்டேன் அப்படின்னு இருக்கான்னா கிடையாது. கூட்டணிக்கெல்லாம் நாங்கள் வந்து தயார் தான், ஆனால் தலைமை நாங்களா இருப்போம், முதலமைச்சர் வேட்பாளராக நான் தான் இருப்பேன், அந்த மாதிரி நீங்கள் எந்த கூட்டணி கூப்பிட்டாலும் நான் வருவேன் அப்படிங்கிறது தான் விஜய் அவர்களினுடைய அந்த ஒரு செயல்பாடு. இன்னொன்று, கடந்த இதுக்கு முன்னாடி நடந்த பேச்சுகள் எல்லாமே வந்து பாசிச பாஜக அப்படிங்கிற வார்த்தையை பல முறை பயன்படுத்துவார் விஜய் அவர்கள். இந்த முறை அதை எங்கேயுமே பயன்படுத்தலை அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். அண்ட் வந்து அவர் கூட்டணிலாம் ரெடியாக தான் இருக்காப்புல, ஆனால் என்ன நீங்கள் முதலமைச்சராக நிப்பாட்டி நீங்கள் தேர்தலை சந்திங்க அப்படின்னு சொல்லி பேசுறாரு. நமக்கு என்ன கேள்வினா, இந்த கரூர் துயர சம்பவத்துக்கு முன்னாடி கூட அது வேற மாதிரி இருந்துச்சு. இந்த சம்பவத்துக்கு அப்புறமா விஜயினுடைய தனிப்பட்ட தலைமை பண்பு அப்படிங்கிற ஒன்று வந்து கேள்விக்குறியா இருக்கு இல்லையா? நானுமே அதை பல விஷயங்கள்ல பதிவு பண்ணியிருந்தேன். எப்படின்னா, இந்த பிரச்சனையை நீங்க எப்படி வேணாலும் ஹேண்டில் பண்ணிருக்கலாம், ஆனா நீங்க ஹேண்டில் பண்ண விதம் இருக்கு இல்லையா? ஆதவ் அர்ஜூனா பேசுறாரு பாருங்க, மௌனமாக இருந்தே புரட்சி செய்தார் விஜயன் பேசுறாருங்க. என்னங்க புரட்சி பண்ணார் அவரு? அவரு புரட்சியும் பண்ணல, எதுவுமே பண்ணல. அவரை சுத்தி ஒரு இடத்துல உட்கார வச்சு நீங்க தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க. தலைவர் வந்து அப்படி பண்ணுவாரு இப்படி பண்ணுவாருன்னு பேசுனீங்களே தவிர அவர் எதுவும் பண்ணல. ஆதவ் அர்ஜூனா நாற்பது நிமிஷம் பேசுறாருன்னா விஜய் அவர்கள் பதினஞ்சு நிமிஷம் பேசுறாரு. ஸோ அவர் பேசின விஷயங்கள்லேயே ஒரு ஆழமான அரசியல் இருக்கானா அப்படிலாம் எதுவுமே இல்லை. இதுக்கு முன்னாடி மீட்டிங்ல என்ன பேசுறாரோ அதையே டிட்டோவோ கொஞ்சம் லைட்டா மாத்தி அப்படி அப்படியே பேசி சமாளிச்சுட்டு அவர் போறாரே தவிர ஒரு ஒரு அரசியல் களத்துல ஒரு டிஸ்கஷன் ஏற்படுத்துற மாதிரியோ இல்லை ஆழமாக சிந்திக்க வைக்கிற மாதிரியோ எதுவுமே அவர் பேசலையே. இவரை நீங்க வந்து பெரிய தலைவர்னு தூக்கி பிடிக்கிறது மட்டும் இல்லாம இவர் தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கணும்னு வேற அவரை வந்து நீங்க பிராண்ட் பண்றீங்க. இது எங்க போய் சொல்றதுன்னு தெரியல. இதுல இப்ப ஆதவ் அர்ஜூனா நம்ம எடுத்துக்கணும் முக்கியமா. அதாவது பத்து வருஷமா திமுகவுக்கு வந்து வேலை பார்த்தாருன்னு அவர் சொல்றாரு பார்த்தீங்களா, அது எவ்வளோ பெரிய விஷயன்றதை பாருங்க. அவர் திமுகவிலேருந்து எதற்காக விசிகா போனார், விசிகாவிலேருந்து எதற்காக தவெக வந்தார் அப்படின்றதுக்கு யாராச்சும் தவெகல இருக்கக்கூடிய நபர்கள் எனக்கு நீங்க விளக்க சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறேன். அதாவது திமுக துரோகம் பண்ண கட்சி, சூழ்ச்சி பண்ற கட்சி, எப்படி எப்படிலாம் நீங்க காசு செலவு பண்ணி மக்களோட ஓட்டை வாங்குவீங்க எல்லாம் எனக்கு தெரியும்னு பேசுறீங்கல்ல, அப்ப இப்படியெல்லாம் செய்ய வைக்கிறதுக்கு தானே நீங்க திமுக வேலையை பார்த்தீங்க. சொல்ல போனா தேர்தல் வியூக வகுப்பாளராக அங்க பல பேர் இருந்தாங்க, பல பேர்ல நீங்களும் ஒருத்தர். என்னமோ நீங்க தான் திமுகவை தாங்கி பிடிச்சு நான் தூக்கி நிப்பாட்டணும்னு சொல்லி சொல்றது தவறானது. எனிகோ அங்க வேலை பார்த்தாங்கன்னு எடுத்துக்கிட்டாலும் கூட இப்படி ஜெயிக்கிறதுக்கு தானே திமுக வேலை பார்த்து கொடுத்தீங்க. என்னமோ வந்து திமுக ஒரு கட்சி புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க, ஒரு புரட்சிகரமான கட்சி, அதை நாங்க தூக்கி நிப்பாட்டணும் அப்படிலாம் எதுவுமே இல்லை. அப்போ அங்கிருந்து விசிகா போனது எதுக்கு? ஒரு எம்பி சீட்டு வாங்குறது. திருமா அவர்கள் முட்டி மோதி பார்த்தாரு. நாலு சீட்டு முதல்ல கேட்டாரு, மூணு சீட்டு கேட்டாரு, ரெண்டு சீட்டு ஏற்கனவே இருக்கிறது, அது கட்சிக்காரங்களுக்கு ரிசர்வ்டு. அப்போ வந்து ஒரு சீட்டு எக்ஸ்ட்ரா கிடைச்சாதான் வெளியே இருந்து ஒரு ஒரு ஆளுக்கு கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனாவுக்காக வந்து முட்டி மோதி பார்த்தாரு திருமா. எக்ஸ்ட்ரா சீட்டு கிடைக்கல. விசிகாவிற்கு ஒரு மாநாட்டை தன்னுடைய சொந்த காசிலேயே நடத்தி கொடுத்திருந்தாலும் ஒரு சீட்டு கிடைக்கல. அந்த இடத்துல பல கிளாஷ் ஆகுது. விசிகா உள்ள இருந்துகிட்டே திமுக எதிராக பல கருத்துக்களை பதிவு பண்றாரு. விசிகாவினர் ஆளையே எதிர்த்து பல கருத்துக்கள் வந்து பதிவு செய்யப்படுது ஆதவ் அர்ஜுனாக்கு எதிராக. கட்சியிலேருந்து அப்படி நேக்கா வந்து அவர் நீக்க போறாரு. சொல்ல போனா ஆறு மாத காலம் சஸ்பெண்ட் பண்ண போறாரு. அதுக்கப்புறமா அவரே கட்சியிலேருந்து விலகி தவெக வந்து போயிட்டார். என்ன உங்களுக்கு மக்கள் சிந்தனை இல்லை மக்கள் பார்வை, ஒரு தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ணணும் அப்படிங்கிற பார்வை இருந்துச்சுன்னு நீங்க சொல்லுங்களேன். ஆதவ் அர்ஜூனா அவர்களுக்கு அப்படி என்ன வந்து மக்கள் மேல அவ்வளோ பற்று இருந்துச்சு? அவருடைய கடந்து வந்த பாதையை நம்ம கவனிச்சோம் அப்படின்னா திமுகல இருந்திருக்கீங்க, விசிகால இருந்திருக்கீங்க, அப்படி தவெக வந்திருக்கீங்க. இது எந்த இடத்துலையுமே நீங்க வந்து ஒரு மக்கள் பிரச்சனையை மையமாக கொண்டு, நான் திமுகல இருக்கும்போது திமுக கட்சியில இல்லை நீங்க, எனக்கோ திமுக நீங்க ஆதரவு அளிக்கும் போது இந்த ஒரு மக்கள் பிரச்சனைக்காக நான் தீர்வு கேட்டேன், அவங்க பண்ண மாட்டேன்ட்டாங்க, அதனால நான் விசிகா போனேன், அங்கேயும் பண்ண மாட்டேன்ட்டாங்க, அதனால நான் தவெக வந்து நீங்க சொன்னீங்கன்னா சரி அப்படிங்களா. அதே தான் விஜய்க்கும். நீங்க வந்து நான் நான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நான் திமுக ஓட்டு போட்டேன், திமுக வந்து இதெல்லாம் பண்ணுவாங்கன்னு நினைச்சேன், பண்ணல, அப்ப நான் திருப்பி நானே வந்து அதை பண்ணலாம்னு வந்துட்டேன் அப்படின்னா ஓகே. அது என்ன, எதற்காக நீங்க இந்த எதற்காக இந்த டிரான்சிஷன் நடக்குது, இங்கிருந்து இங்க நீங்க ஏன் போறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அந்த கேள்விக்கு நான் பதில் எங்களுக்கு தெரியணும். ஆனா நாங்க புரிஞ்சுக்கிற பதில் என்னவா இருக்குன்னா, விஜய் அவர்களுக்கு முதலமைச்சர் ஆகணும், நம்ம வந்து ஜெயிக்கணும், அதனால தான் பேரே வந்து வெற்றி கழகம்னு வச்சிருக்கோம். அப்போ ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு நீங்க கணக்கு போட்டு பாக்குறீங்க. இப்போ சொல்லப்போனால் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைங்கிறது வேற விஷயம். இப்போ களம் வந்து விஜய் அவர்கள் உள்ள வந்து அவர் கூட்டணியில சேர்ந்தார் அப்படிங்கும்போது பல விஷயங்கள் வந்து மாறலாம், வெற்றி தோல்வியை முடிவு பண்ற இடத்துல அவர் இருக்கலாங்கிறதெல்லாம் நம்ம ஏத்துக்கலாம். ஆனா இங்க ஒரு தனித்த ஒரு அடையாளமாக, தனித்த ஒரு கட்சியாக விஜய் வேரூன்றி ஆட்சியை பிடித்து அவர் வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது அரசியல் தெரிந்து அனைவருக்குமே தெரியும். எனக்கு என்ன தோணுதுன்னா இது விஜய்க்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இங்க நம்மலாம் வந்து பாத்தீங்கன்னா விஜய் எதிர்த்தாலே இல்லை விஜய் திட்டினாலே திமுகவினுடைய அடியாள், திமுகவினுடைய பி டீம்னு பேசக்கூடிய காட்சியை பார்க்க முடியுது.
ஆனா நமக்கு தோன்றது என்னன்னா, உண்மையிலேயே வந்து விஜய் தான் வந்து திமுகவோட பி டீமோ அப்படின்னு தோணுது. அடிப்படையில் இந்த பி டீம் அரசியல், இவர்களுக்கு ஆதரிச்சா அவர்களுக்கு ஓட்டு போயிடும், இவர்கள் தனியா நின்னா இவர்கள் ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அரசியலை நம்ம வெறுக்கிறோம். ஏன்னா நாம் தமிழர் கட்சி இப்படி சொல்லி சொல்லி தான் ரொம்ப நாளா வந்து அடக்க பார்த்தாங்க. அதனால அந்த அரசியல் திருப்பி நம்ம பேசுறது சரியா இருக்காது. இருந்தாலும் இவர்களுடைய பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் அப்படின்றது இருக்கு இல்லையா, இது வந்து வெளியே பார்க்கறதுக்கு வந்து திமுக எதிர்க்கிறது மாதிரி தெரிஞ்சாலும் ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரச்சனையில திமுகவிற்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியா இருக்காரு விஜய் அப்படிங்கிற மாதிரியோ, ஒரு சமூக பிரச்சனையை கையில் எடுத்து திமுகவிற்கு நெருக்கடி கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரியோ எந்த இடத்துலையுமே இவர் இல்லை அப்படிங்கிறதா நமக்கு பிரச்சனை. வெளிப்படையா நமக்கு பார்க்கும்போது திமுக எங்களை எதிரின்னு சொல்லி அவர் பேசுவாரே தவிர ஒரு பிரச்சனையை கையில் எடுத்து அதை தீர்வை நோக்கி நகர்த்தக்கூடிய வேலையை எப்பவுமே அவர் பண்ணதில்லை. போராட்ட காலத்துல தீவிரமா ஒரு ஆர்கனைஸ் பண்ணி பண்ணதில்லை. நடத்துறாங்க இல்லைன்னு சொல்லலை. இப்போ கோயம்புத்தூர்ல கூட அந்த பெண் கூட்டுப்பாலியல் வன்புணர்வு பண்ணதுக்கு தவெக சார்பாக போராடினாங்க இல்லைன்னு சொல்லலை. அது எல்லாமே வந்து ஒரு பெயரளவுல இருக்கும். இல்லை அது வந்து ஒரு அதான் சொல்றேன்ல, விஜய் அவர்கள் நேரடியாக களத்துக்கு வந்து அது ஒரு தீர்வு காண்ற அளவுக்கு கொண்டு போறாருங்கிற மாதிரி இருக்காது. இது வரைக்கும் இல்லை. ரெண்டு வருஷமா அவர் வெளியே வந்து சமயமே ரொம்ப கம்மியான டைம் தான் நம்ம பார்க்க முடியுது இல்லையா? அப்போ ஒரு பெயருக்கு திமுக எதிர்ப்புன்னு உள்ள வந்து திமுக எதிர்ப்பு வாக்குகளை வந்து பிரிக்கிறதுக்கு வேலையை பார்க்கறாரோ அப்படின்ட்டு பலரும் முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் நமக்கு பார்க்கும்போது கொஞ்சம் சென்சிபிளாக தெரியுது. ஆமா இருக்குமோ அப்படின்னு ஒரு கேள்வி தான் நமக்கு வருதுன்றதை நம்ம கொஞ்சம் புரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா அரசியல் களம் கிட்ட நெருங்கும் போது தான் நமக்கு விஜயினுடைய செயல் திட்டம் என்ன, அவர் எதுக்காக வந்து வேலை பார்த்துருக்காரு, இன்னும் சொல்ல போனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் அவருடைய அடுத்த கட்டம் என்னங்கிறது நமக்கு புரியும். எப்படி கமல் மாதிரி பத்தொம்போதுல நின்றுட்டு இருபத்தி ஒண்ணுல வந்து வேற மாதிரி ஒரு கூட்டணி அமைச்சு இருபத்தி நாலு சமயத்துல நேரடியாக திமுக ஐக்கியமானாரோ அந்த மாதிரி விஜய் அவர்கள் பண்ண போறாரா, இல்லை இப்போ சொல்ற மாதிரி தனித்து தான் நாங்கள் நிற்போம், நாங்கள் தனித்தே நின்று களமாடுவோம் அப்படின்னு சீமானோட பாணியை கையில் எடுக்க போறாரா அப்படிங்கிறத நான் பொறுத்து இருந்தா பார்க்கணும். நன்றி.